மனோ தங்கராஜின் மனோபாவம் சொந்த மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டம் வந்துவிடக் கூடாது என்று நீதிமன்றத்திற்கு சென்ற அரசியல்வாதியை பார்த்திருக்கிறீர்களா என முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜகவின் மூத்த தலைவருமான pon radhakrishnan கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து பேசிய அவர், மனோ தங்கராஜின் மனோபாவம் சொந்த மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டம் வந்துவிடக் கூடாது என்று நீதிமன்றத்திற்கு சென்ற அரசியல்வாதியை பார்த்திருக்கிறீர்களா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள 32 சர்ச்சுகள், 30 கோவில்கள், 4 மசூதிகள் இடித்து சாலையை விரிவுபடுத்த ஐடியா தரும் மாவட்ட அமைச்சர் மனோ தங்கராஜ். கன்னியாகுமரி மாவட்ட மக்களே மனோ தங்கராஜின் மனோபாவத்தை புரிந்து கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளார்.
4 வழி சாலை வேலை நடக்கக்கூடாது என்று மதுரை ஹைகோர்ட்ல ஒருத்தர் கேஸ் போட்டுக்கிறாரு. யார் தெரியுமா அது? நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மனோ தங்கராஜ். மனோ தங்கராஜ் அவருக்கு அட்ரஸ் எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. யாருக்கு எதிராக கேஸ் போட்டிருக்கான்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கு எண் எழுதி வச்சீங்க. இனி அவருக்கு பேர்ல 98 97 கூப்பிடுங்க. வழக்கு எண் 98 97 2019 மனோ தங்கராஜ் அவர்கள் போட்ட வழக்கு. அது என்ன தெரியுமா கொடுத்திருக்கிறாரு? இந்த மாவட்டத்திற்கு 4 வழிச்சாலை தேவை இல்லை, அது போடக்கூடாது, 4 வழிச்சாலை அது அமைக்கக்கூடாது. அது பதிலா என்ன சொல்றாருன்னு சொன்னா, இருக்கக்கூடிய சாலையை நீங்க 4 வழிச்சாலையாக மாற்றுங்கள். கேரளால இருந்து எப்படி கொண்டு வந்திருக்காங்களோ இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும், தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். கேரளால இருந்து எப்படி 4 வழிச்சாலை வந்து கொண்டிருக்கின்றதோ அதே போல இங்க பார்டர்ல இருந்து நீங்க 4 வழிச்சாலை கொண்டு வரணும். அப்போ அந்த சாலையை கொண்டு வரும்போது என்ன ஆகும்னு சொன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு களியக்காவிளையில் இருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பக்கம் 100 அடி, இந்த பக்கம் 100 அடி, அப்படி இடங்கள் எல்லாம் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது முதலாவது போகக்கூடியது எது தெரியுமா? முதலாவது போகக்கூடியது, முதலாவது இடிக்கப்பட வேண்டியது எது என்று சொன்னால் களியக்காவிளையில் இருக்கக்கூடிய RC search.
களியக்காவிளையில் இருக்கக்கூடிய RC search. ரெண்டாவது இடிக்கப்பட வேண்டியது வெடிவச்சாங்கோயில் இருக்குல்ல, குழித்துறையில வெடிவச்சாங்கோயில் தாண்டி போயிடும், வெடிவச்சாங்கோயில் போயிடும். அடுத்தால நான் ஒரு மதத்துக்கு ஒண்ணு சொல்றேன். அடுத்தால சாமியார் மடத்துல ஒரு மசூதி இருக்குல்ல, மசூதி அது ஹோகையா. 32 சர்ச்சுகள் அகற்றப்பட வேண்டும், 30 கோவில்கள் அகற்றப்பட வேண்டும், 4 மசூதிகள் அகற்றப்பட வேண்டும். இதெல்லாம் வந்து பிஜேபி காரன் கை வச்ச உடனே பாத்தியாடா, இதுக்காகத்தாண்டா நீங்க ஓட்டு போடாங்க போடாங்கன்னு சொன்னோம். அவன் சர்ச்சை உடைக்க வந்தவன், மசூதியை உடைக்க வந்தவன், இதெல்லாம் செய்ய வச்சது யாரு? இந்த மகான் மனோ தங்கராஜ். இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, கூடாது என்று நான் சொல்லவில்லை. 4 வழி சாலை இருக்கக்கூடிய சாலையை நீ விரிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் கூடாது என்று நான் சொல்ல, நாங்கள் தயார். மரியாதைக்குரிய மனோ தங்கராஜ் அவர்களே, தைரியம் இருந்தால் உண்மையிலேயே நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு சொந்தக்காரர் என்று சொன்னால் முதல்ல அந்த சர்ச்சை நீங்கள் இடியுங்கள், கோவிலை இடியுங்கள், மசூதியை இடியுங்கள், 32 சர்ச்சை நீங்க இடிங்க, 30 கோவிலை நீங்க இடிங்க, 4 மசூதியை நீங்க இடிங்க, ரோட்டை நாங்க போட்டு தரோம், நாங்க போட்டு தரோம் ரோடு. இந்த வேலை வாய்ப்பெல்லாம் எங்கள்கிட்ட வேண்டாம், இந்த சோழியெல்லாம் எங்கள்கிட்ட காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி குறுகலான புத்தி.